வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடிக்கு பதில் எஸ்பி வேலுமணி முதல்வர், ஆர்எஸ்எஸ் போடும் திட்டமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுகவை பாஜக கபலீகரமாக செய்து முடிய நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது செய்தியாளருக்கு சந்திப்பின் மூலம் அமித்ஷாவுக்கும் கொடுத்த பதிலடி ஒன்று மூத்த பத்திரிகையாளர் மணி ஒன்று அவர்கள் தெரிவித்துள்ளாராம். அதாவது பாஜகவின் ஆட்சி அமைக்கும் ஆட்சி கருத்து எடப்பாடி பழனிசாமியின் மறுப்பு தெரிவித்துள்ளதும் குறித்தும் அமித்ஷா குறிப்பிட்ட முதல்வர் வேட்பாளர் யார் என என்பதுதான் மூத்த பத்திரிகையாளர் மணி பிரபல செய்தி தொலைக்காட்சி கொன்று நேர்காணலில் கூறியிருந்தாராம். அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களிடம் சந்திக்கும் போது தெரிவித்தாராம். இது பாஜகவுக்கு அவர் அளித்திருக்கும் பதிலாகும் என்றும் கூறப்படலாமா. கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக ஆட்சிதான் நடைபெறும் என்றும் அதிமுகவில் தனித்தனிமான பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்றும் கூறுவது மூலம்தான் நாங்கள் கூடுதலான இடங்களில் போட்டியிடுவோம் என்று சொல்கிறாராம். தனி பெரும்பான்மைக்கு நூற்றி பதினெட்டு இடங்களே வெற்றி பெற வேண்டும், அதற்கு குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அப்போதுதான் பாஜகவினர் எண்பது சதவீத இடங்கள் கேட்டால் அவர்களுக்கு அவ்வளவு தொகுதிகள் தர முடியாது. கடந்த முறையாகவே பாஜக இருபது தொகுதியிலே வாங்கியது. தற்போது இது அதில் ஐந்து முதல் பத்து இடங்கள் கூடுதலாக தரலாம் என்றும் தொகுதி பேசும் பேசத்தில் கடினமாக இருக்கும் இஷ்டம் போல் போன்று வளைக்க முடியாது. அதுதான் அவர் தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கிறாராம். அமித்ஷா தொடர்ச்சியான கூட்டணி ஆட்சி சொல்லியிருந்த வந்த நிலையில் அதற்கு தெளிவுபடுத்தும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்புகிறாராம். கூட்டணிக்கு அதிமுக வந்துவிட நிலையில் அவ்வளவு சுலபமாக அவர்களை பாஜக மிரட்ட முடியுமா என்கிற சந்தேகமும் ஏற்பட தொடங்கியதாம். அதிமுக கூட்டணியில் தற்போது சூழலில் இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக இருக்கிறது. அப்படி உள்ள நிலையில்தான் அதிமுக இடங்களை இருபத்தைந்து முதல் முப்பது இடங்களுக்கு சுருக்க முடியுமா என்ற கேள்வியும் எழுகிறதாம். ஆனால் அதற்கான வேலைகள் நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். ராமதாஸ் அன்புமணி இடையான மோதல் காரணமாக பேரம் பேசுகிற இடத்தை பாமக இழந்து விட்டதாம். ஆனால் பாஜக அதிமுகவின் கழுத்தை நெரித்து ஐம்பது சதவீத இடங்களுக்கு வாங்க முடியும் என்ற நிலைப்பாடில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார். கூட்டணியில் பாஜக கை ஓங்குவது போல அமித்ஷா ஊடகங்களிலும் தொடர்ந்து கட்டமைத்து வருகிறார் என்றும் எடப்பாடி அதிக சீட்டுகள் வேண்டுமென்றால் கூட்டணி உடைந்துவிடும், அதிமுகவோ தனி பெரும்பான்மை என்கிற கொள்கையை வைத்திருக்கும் போது பாஜகவுக்கு அறுபது இடங்களை கொடுத்தால் மற்ற கட்சிகளுக்கு இடம் தர முடியாது, எனவே இது சாத்தியப்படாது என்றும் அவர் கூறியிருந்தாராம். கணிப்பின்படி பாஜக எண்ணம் நிறைவேற இடங்களில் போட்டியிடுவது கிடையாது, அவர்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பதுதான். பாஜக இருபது இடங்களில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்றால் கூட ஒரு அமைச்சர் பொறுப்பு கிடைத்தால் அது லாபமாகும். தமிழக வரலாற்றில் அது முதல் புள்ளியாக என்று கூறப்படுகிறதாம். கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில்தான் பாஜக இருபது இடங்கள் தரப்பட்ட நிலையில் இம்முறை முப்பது இடங்கள் வரை வழங்கப்படலாம் என பேச்சுவார்த்தையும் அடிபட்டு வருகிறதாம். ஆனால் ஆட்சியில் பங்கு வேண்டும், அது பாஜக மிகப்பெரிய வெற்றியாகும் என்பதுதான். முதல் விஜயின் உடன்படி எடப்பாடி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய போது விஜய் அறுபது முதல் எண்பது தொகுதிகள் வரை துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என கேட்டுள்ளாராம். அப்போது அதிமுக தரப்பில் நாற்பது சீட்டுகள் அதிகாரம் பங்கு தருவதால் ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். நான்கு அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.